Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று மூன்று. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கின்றார். எப்பொழுது நாம் அவரை அண்டிக்கொண்டு அவரையே சார்ந்து அவர் மீது முழு நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதித்து தீமை நின்று விலக்கி பாதுகாத்து கொள்ளுவார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உன்னத அனுபவத்திற்குள் வர வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உங்களை முழுமையாக தாழ்த்தி கர்த்தரிடம் அர்ப்பணியுங்கள். அப்பொழுது நம் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கின்றார். நம்மை பாதுகாத்து ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். எனவே அவர் நம்மை ஸ்திரப்படுத்தி எல்லா தீமைகளினின்றும் பாதுகாத்து வழி நடத்துவார். இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்தை பெற்று கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சியாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் உண்மையுள்ளவராய் இருப்பதற்காய் மிகவும் நன்றி செலுத்துகிறோம். அது மட்டுமல்ல, எங்களை ஸ்திரப்படுத்தி எல்லா தீமைகளினின்றும் விலக்கி மீட்டு ரட்சிப்பதற்காக நன்றி கர்த்தாவே. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.